வணக்கம். சூர்யா கன்ஸ்ட்ரக்ஷன், சிறந்த வடிவமைப்பு, வலுவான கட்டமைப்பு. தென்காசி, கடையநல்லூர், புளியங்குடி, சங்கரன்கோவில் மற்றும் கோவில்பட்டி பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு சிறந்த முறையில் வீடு கட்டுவதற்கு மற்றும் இன்டீரியர் ஒர்க் செய்வதற்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி.
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட் வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாம.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் பார்க்க போகிறது தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன். மேலும் ஒரு சிறிய வேண்டுகோள், எங்களுடைய அனைத்து நிகழ்ச்சிகளையும் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்களிடம் பகிர்ந்து கொள்ள ஷேர் செய்யவும். உங்களால் ஒருவர் பயனடைந்தாலும் அது மகிழ்ச்சியான ஒன்றாகும். தனுசு ராசி நேயர்களே, மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசியிலேயே சனியும் சூரியனும் சஞ்சரிக்கின்றார்கள். உங்கள் ராசிநாதனும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்கின்றார். ஜென்ம சனியின் ஆதிக்கமும் இருப்பதால் இதுவரை இருந்து வந்த சிக்கல்களில் இருந்தும் சிரமங்களில் இருந்தும் ஓரளவு விடுபட்டாலும் பூரண நிம்மதி என்பது இருக்காது. இன்னும் சில பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். எனவே தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு தேவை. ஒரு வேலையை ஒரு முறைக்கு இருமுறை செய்யும் சூழ்நிலை உருவாகலாம். விரயங்கள் கூடுதலாக இருக்கும். அரைகுறையாக பல பணிகள் நின்று நிற்கின்றதே என்று கவலைப்படுவீர்கள். இதுபோன்ற கிரக நிலை அமையும் நேரத்தில் வழிபாடுகள் தான் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கிறார். பாக்கியாதிபதி சகாயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. என்றாலும் அதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. வீண் பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். மனக்குழப்பம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு வழிகாட்டும் நல்லவர்களின் ஒருவரின் ஆலோசனையை கேட்டு அதன்படி செயல்பட்டால் ஓரளவு திருப்தி அடைய முடியும். குடும்ப உறுப்பினர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்ற நிலையில் இல்லாமல் அனுசரித்து செல்வதன் மூலமே ஆதாயத்தை பெற முடியும். பயணங்கள் திடீர் திடீரென மாறப்பட்டாலும் புதிய வழக்குகள் ஏற்படாது என்றாலும் கூட பழைய வழக்குகள் இன்னும் முடிவிற்கு வராமல் நீடித்து கொண்டே இருக்கலாம். இரண்டில் கேது, எட்டில் ராகு இருப்பதால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. ஏழரை சனியில் முதல் சுற்று மற்றும் மூன்றாவது சுற்று நடப்பவர்கள் தங்கள் உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது நல்லது. இரண்டாவது சுற்று நடப்பவர்கள் இனிய பலன்கள் காணலாம். தேவை பூர்த்தியாகும். வேதனைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். சோதனைகள் அகலும். மற்றவர்களுக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை வந்து சேரும். அரசு பணியில் இருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் அமர்த்துவதற்கான அறிகுறிகள் தென்படும். லட்சியங்கள் நிறைவேற கொஞ்சம் பொறுப்பை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். மாற்று மருத்துவத்தால் உடல் நலத்தை சீராக்கிக் கொள்ளும் வாய்ப்பு உருவாகும். அஷ்டமி திதியின் மாதத்தன்று பைரவரை வழிபடுவதன் மூலம் எதிரிகள் பலம் குறையும். திருவாதிரை திருநாளில் நடராஜர் வழிபாட்டையும் சனிக்கிழமை அன்று சனி பகவான் வழிபாட்டையும் முறையாக மேற்கொண்டால் சங்கடங்கள் அகலும், சந்தோஷம் கூடும். டிசம்பர் பதினேழாம் தேதி மீன ராசிக்கு செவ்வாய் செல்கின்றார். உங்கள் ராசிக்கு ஐந்து பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். புத்திரஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போவதால் பிள்ளைகளின் கல்யாண வாய்ப்புகள் கைகூடலாம். தொழிலில் ஏற்பட்ட தொல்லைகள் அகலும். நீண்ட தூர பயணங்கள் உபயோகத்திற்கெல்லாம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று சிந்திப்பீர்கள். விட்டுப்போன வரன்கள் மீண்டும் வரலாம். உத்தியோக மாற்றம் உறுதியாகலாம். பூர்வீக சொத்து தகராறுகளும் சகோதர விர விரோதங்களும் மாறுவதற்கான அறிகுறி தோன்றும். மீன செவ்வாயை குரு பார்ப்பதால் விலகி சென்ற உடன்பிறப்புகள் விரும்பி வந்து இணைவர். டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தனுசு ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஏழு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் உங்கள் ராசியில் அடியெடுத்து வைக்கும் பொழுது புத ஆதித்ய யோகம் உருவாகின்றது. எனவே கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சி கைகூடும். படிப்பை தொடரும் வாய்ப்பு உண்டு. கடமையில் இருந்து தொய்வு அகலும். மாமன் மைத்துனர் வழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறும். மந்த நிலையில் இருந்த வியாபாரம் சூடுபிடிக்கும். பழைய வாகனங்களை பழுது பழுது பார்த்து செலவாகிறதே என்று கவலைப்படுவீர்கள். அதை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கலாமா என்று சிந்திப்பீர்கள். அந்த சிந்தனை வெற்றி பெறும் நேரம் இது. உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் மாத தொடக்கத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கின்றார். ஜீவனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது இக்காலம் உங்களுக்கு ஓர் பொற்காலமாக அமையலாம். பயணத்தால் பலன் கிடைக்கும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து அதன் மூலம் வருமானம் வரலாம். தொல்லை தரும் வழக்குகளில் சமரச உடன்பாட்டு உடன்பாட்டுக்கு வரலாமா என்று சிந்திப்பீர்கள். தாமதங்கள் அகலும். வேற்று மதத்தரின் ஒத்துழைப்போடு கூட்டு முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடைபெறும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. பொது வாழ்வில் இருப்பவர்கள் அதிகார வர்க்கத்தினரிடம் அனுகூலத்தோடு பொறுப்புகளையும் பதவிகளையும் பெறுவர். ஜனவரி முதல் தேதி அன்று உங்கள் ராசிநாதன் குருவோடு சுக்கிரன் இணைந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகின்றார். இப்பொழுது விபரீத ராஜயோகம் அடிப்படையில் மேலும் நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
இம்மாதம் சூரிய சனி சேர்க்கை இருப்பதால் சிவனும் விஷ்ணுவும் இணைந்து சிவ விஷ்ணு ஆலயம் சென்று வழிபட்டு வருவது நல்லது. பணத்தேவை பூர்த்தி செய்யும் நாட்கள் டிசம்பர் பதினாறு, பதினேழு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, ஜனவரி ஒன்று, இரண்டு, எட்டு, ஒன்பது. மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஆரஞ்சு. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.